வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல இந்த பிரான்ஸ்ல வந்து இன்று இந்த செப்டம்பர் 18 இலக்கு வைத்து செப்டம்பர் 18 அமைப்பு தான் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இந்த அரசாங்கத்தை முடக்கி மேக்ரோனை வந்து வீட்டுக்கு போகச் சொல்லி வந்து பெரிய அளவான ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து வருகிறோம். இந்த பாரிஸில் சரி, இந்த எல்லா இடங்களிலுமே இந்த பாரிஸ் பிராந்தியத்தை முழுக்கவே முடக்கி போக்குவரத்துகளை முடங்கி இருக்கிறது, கல்வித்துறை வந்து முடங்கி இருக்கிறது, அரச தனியார்னு சொல்லி எக்கச்சக்கமான வகையில வந்து கிட்டத்தட்ட பாரிஸுடைய 80% அந்த இயங்கு நிலையை வந்து முடக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் வந்து இது செய்யப்பட்டிருப்பதாக இதை நேரடியாக செய்கிறவர்களே வந்து சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே அரசாங்கம் கொண்டு வந்த 2-3 சீர்திருத்தங்களை திரும்ப பெற கோரியும் இனிவர்கள் அதாவது 2027ல ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்து இது உண்மையிலே செய்யப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் அரசியல் விமர்சகர்கள் வந்து பல விதமான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஏற்கனவே இருந்த மேக்ரோனுடைய இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி வந்து முடிவுக்கு வர இருக்கின்ற நிலையில மேக்ரோன் வந்து இப்பவே வந்து அதாவது இப்ப 2027 வரைக்கும் அவர் இருக்கலாம். ஆனால் என்ன இப்ப 2025லயே வந்து 2024லயே தொடங்கிட்டார். 2025லயே 2020 முழுக்கவே வந்து மேக்ரோனோட சர்க்கிளும் தடுமாற்றமுமாக தான் ஆட்சி வந்து போய்கொண்டிருக்கிறது. ஒரு அரச இயந்திரம் வந்து எப்படி இயங்கணும் அப்படின்றதை வந்து இல்லாமல் இவர்கள் கொண்டு வரதும் எதிர்க்கட்சிகள் வந்து குழப்புறதும் அது ஒவ்வொரு திட்டத்தையுமே கொண்டு வருவார்கள். நாடாளுமன்றத்தில் விசேட அதிகாரத்தை பயன்படுத்தி வந்து ஒரு சில விடயத்தை வந்து செய்திருந்தா கூட மிச்சம் எதுவுமே வந்து அதாவது என்ன வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட எந்த ஒரு விடயமே வந்து அங்க நடக்கவே இல்லை. எதிர்க்கட்சிகள் வந்து எல்லாத்தையுமே வந்து அதாவது எதிர்க்கட்சிகளுடைய பலம் அதிகமாக இருக்கிறபடினாலும் பெரும்பான்மை வந்து பல கட்சிகள் சார்ந்து இருக்கிறபடினாலையும் மெக்டொனால்டா வந்து தொடர்ச்சியாக வந்து பல விடயங்களை செய்ய முடியாம போனது. அதன் ஒரு பின் விளைவாகத்தான் தொடர்ச்சியாக வந்து அவருக்கு அதாவது மெக்ரோனுடைய அந்த விட்டு கொடுக்காத தன்மைக்காகவே பல பிரதமர்கள் வந்து அவர் இழக்க வேண்டி வந்தது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு பிரதமரை வந்து மாற்றி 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 கொண்டே வந்தார். ஆனால் எல்லாருமே வந்து எதுவுமே செய்யலாத நிலையில இன்றைய கடைசியா வந்து செபஸ்டியனை வந்து போட்டிருக்கிறார். இவரும் செய்யலாம் இல்லாம போச்சுன்னு சொல்லி சொன்னால் அடுத்த கட்டம் என்ன அப்படின்ற கேள்வியை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறதும், அதேபோல என்ன அது எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகவும் கிடைக்கும். என்னத்து சொன்னால் பிரான்ஸை வந்து வேற மாதிரி கொண்டு போறதுக்கோ இல்லது என்ன தங்களுடைய அந்த சித்தாந்தத்தை வந்து திருப்பியும் கொண்டு போறதுக்கு காரணம் பிரான்ஸும் சரி வேற ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்துலயுமே வந்து இப்ப 2ஆம் உலகப் போருக்கு முன்னம் இருந்த சித்தாந்தங்கள் எல்லாமே வந்து சரியான வித்தியாசம். இப்ப இருக்கிற சித்தாந்தங்கள் எல்லாம் வந்து சரியான வித்தியாசம் என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கேக்க இப்ப 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது இப்ப 25 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த நவீன காலத்துக்கு ஏத்த மாதிரியான சித்தாந்தங்களை வகுக்கிறதுல, அதுக்கு பிறகு வந்த பல ஜனாதிபதிகளும் தொடர்ச்சியாக பல அரசியல் கட்சிகளும் தோல்வி பெற்றுக் கொண்டு வரைக்க, என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், திருப்பியும் வந்து மக்கள் எங்க விரும்புறான்னு சொல்லி சொன்னால், அது அதே பழைய இடத்துக்கு போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதாவது என்ன, அந்த கடும் போக்கான இப்படி இப்படிதான் இருக்கணும், வெளிநாட்டுக்காரர் வேண்டாம், நாங்கள் இப்படி இருந்துட்டு போறோம் அப்படின்ற மாதிரியான அந்த பழைய காலத்து இதுக்கு போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அதுக்குரிய கட்சிகள் தான் வந்து இப்ப அண்மை காலமாக ஒரு கடந்த 10 வருடங்களாக பல வகையில வந்து வளர்ச்சி பெற்றும் வருகிறார்கள். அப்ப அந்த வகையில பார்க்கவே எங்களுக்கு தெரியுது, இது எதிர்காலம் வந்து எங்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகப்போகுதுன்னு சொல்லி. இப்ப இதுக்கு பின்னால மிகப்பெரிய அரசியல் சதிகள் இருக்கலாமான்னு கேட்டால் இருக்கலாம். ஆனால் அது நேரடியா தெரியுமான்னு கேட்டால் ஒரு நாளும் தெரிய போறதில்ல. நாங்களோ இல்ல வேறு யாரோ வந்து கண்டுபிடிக்கவும் இயலாது. காரணம் என்ன? அது எல்லா கட்சிகளும் வந்து ஒரே மாதிரியும், ஒரே விதமாக இருந்தா வந்து இந்த விடயங்கள்ல தொழிற்படுவார்கள். இப்ப உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்ளலாம். பிரான்ஸ்ல பல கட்சிகள் இருக்கிறது, பல இடதுசாரி, வலதுசாரி, அதுகளுக்குள்ள வேற மையவாதம்னு சொல்லி எல்லாம் இருக்குது. ஆனா நீங்க ஒரு விடயம் மட்டும் நீங்க கவனமா பாருங்களேன். இந்த எந்த கட்சியும் வந்து தன் ஆட்சிக்கு வந்தாலும், இஸ்ரேலுக்குரிய உதவிகள் வந்து அப்படியே தொடரும் என்று தான் வந்து சொல்வார்கள். இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல வந்து வாய் எல்லாருமே ஒரே மாதிரி தான் சொல்லிக் கொள்வார்கள். அப்ப அதிலேயே எங்களுக்கு ஒரு விடயம் விளங்கும் என்னன்னு சொல்லி சொன்னால், இவர்கள் எல்லாரையுமே அதாவது இவ்வளவு பிரிவா இருக்கிறவர்கள் யார் பிரான்ஸ் அரசியலுக்காக பிரிகிறவர்கள் கூட இஸ்ரேல் என்ற இன்னொரு வெளிநாட்டுக்காக வந்து வந்து ஒன்று சேர்ற அளவுக்கு அவர்களுடைய பலம் வந்திருக்குது. அப்ப இது ஒரு ஒரு உதாரணம் தான். இந்த வெளிநாட்டு சக்திகள் எப்படியெல்லாம் இன்னொரு நாட்டுக்குள்ள புகுந்து தங்களுக்கு ஏத்த மாதிரி செய்வார்கள்னு சொல்லி. இப்ப இப்படி செய்ய என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அங்க ஆட்சியை வந்து அவங்களுக்கா தான் நடக்கும். பிரெஞ்சு மக்கள் கஷ்டப்பட்டு ஓட் போட்டு அரசாங்கம் தேர்ந்தெடுப்பார்கள். இவர்கள் இங்க எதுவுமே பிரான்சுக்கு செய்ய இல்லாம இருக்கும். ஆனால் என்ன, அவர்கள் தங்களுக்குரிய வேலை எல்லாத்தையும் சரியா செஞ்சு கொள்வார்கள். ஏன்னு சொன்னா என்ன, அவர்களிடம் அந்த கட்டமைப்பு இருக்கிறது. பிரான்ஸ்ல இருந்து அவன் என்னென்ன எடுக்கணும்னு தேவைப்படுதோ எல்லாத்தையுமே, அது ராஜதந்திர உதவியா இருக்கட்டும் சரி, இல்ல தங்களுடைய நலன்களா இருக்கட்டும் சரி, இது எல்லாமே சரியாக செய்து கொள்வார்கள். ஆனா இங்க மக்கள் என்ன, ஒவ்வொரு காலம் பிரசிடென்ட் இல்லைன்னு சொல்லி மேக்ரோனை திட்டிக் கொண்டும், இல்ல அது செய்யல, இது செய்யலன்னு சொல்லி தங்களுக்கு அடிபட்டு கொண்டு தான் இருப்பார்கள். ஆனால் அங்க என்னையும் யார் ஆட்சிக்கு வந்தாலும், எந்த கட்சிக்கு வந்தாலும், இவன் நாளைக்கு இவைய பேசி போட்டு இன்னொரு கட்சிக்கு போட்டு இன்னொரு கால கொண்டா கூட அவங்களுக்கும் என்ன அதே டீல் தான் இருக்கும். ஆளுங்கட்சி ரெண்டு ரெண்டு தரம் பதவி காலத்துல மெக்ரான் இருக்கிற நேரத்திலேயே இப்ப எதிர்கட்சிக்கு எப்பவும் டீல் போட்டு பேசியிருப்பான். நான் 2 தரம் கழிச்சு உன்னை கொண்டு வரேன் ஆட்சிக்கு, நான் உதவி செய்றேன், ஸ்பான்சர் பண்றேன், டொனேட் பண்றேன், எல்லாம் ஓகே. நீ ஆட்சிக்கு வந்தோடனே இதுகளை மட்டும் செய்யண்டா. அதெல்லாம் எப்போ டீல் போயிருக்கும். இனி என்ன திருப்பியும் என்ன அங்க வரும். ஏன்னா என்ன, நீங்கள் ஏதாவது விரும்பி செய்றீங்களா பிரான்ஸ் மக்கள்கிட்ட? இல்ல. பிரான்ஸ்ல எந்த ஒரு நாட்டிலுமே இல்ல. ஏற்கனவே இருக்கிற அரசாங்கம் பிடிக்கலன்னு தான் நீங்க புதுசா ஒரு அரசாங்கம் அது ஆதரவு தெரிவிப்பீங்களே ஒழிய, புதுசா வர்றவனை வந்து நீங்க விரும்பி ஏற்றுக்கொள்றது இல்ல. இல்ல அவன்ட கொள்கையை பார்த்தெல்லாம் நீங்க ஏற்றுக்கொள்றதே இல்ல. அப்ப அப்படி இருக்கைக்க அவங்களுக்கு வந்து அது இன்னும் ஈஸியா இருக்கும்னு சொன்னா உங்களை யூஸ் பண்றது. பட் நீங்களும் என்ன ஒண்ணும் சொல்ல போறதும் இல்ல. ஒரு வாழ்க்கை ஒரு ஓட்டத்துக்கு காசு, கடன், பொருளாதார பிரச்சனை, குடும்ப பிரச்சனைன்னு சொல்லிக்க எல்லாருக்கும் ஒரே விதமான ஃபீலிங் தான் இருக்கு. இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சு தான் வந்து இங்கெல்லாம் திட்டங்கள் போடப்படுது. அது வரைக்கும் அதாவது என்ன இதுல மக்கள் நேரடியா தெரிகிற வரைக்குமே வந்து இங்க வந்து எந்த ஒரு இதுவுமே நடக்க போறதில்ல. உலகத்திலேயே ஜனநாயகத்தை முதல்ல கொண்டு வந்தது பிரான்ஸ் புரட்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அதுவே வந்து இன்னைக்கு அர்த்தமே இல்லாமல் வெறும் கூட்டம் போடுறதையும் ஸ்ட்ரைக் பண்றதையும் என்ன இன்னொரு அதே அதே இதே இப்ப என்ன செய்தவே அதே செய்யறது தான் இவையும். அதான் எதிர்க்கட்சி இப்ப எல்லாம் சொல்லிக் கொள்வான். இவங்க மெக்ரான் செய்யறதை செய்ய மெக்ரானை வந்து செய்ய விடாம பண்றாங்க ஒழிய, இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு இதே மாதிரி சூழ்நிலை இருக்கு. இவங்களால என்ன செய்ய இயலுமன்றதை கேட்டீங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட அதுக்குரிய திட்டமே இல்லை. வெறும் எதிர்ப்பில அந்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற மட்டும்தான் ஒரே நோக்கமாயே இருக்கும். இதெல்லாம் கணக்கு இதை இதை தாண்டி போவோம்னாலே நான் யோசிக்கிறோம். இது சம்பந்தமாக உங்களோட கருத்துக்கள் இருந்தால் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.